கொழும்பில் பரபரப்பு. மஹிந்தவை கொலை செய்ய முயற்சி. நேற்றுடன் mahinda வீட்டில் இருந்து விடைபெற்று வெளியேறிய பாதுகாப்பு அதிகாரிகள். மீண்டும் களத்தில் இறங்கினார் anura. நாட்டுக்குள் இறக்கப்பட்ட 6000 போலி வாகனங்கள் பறிமுதல் திட்டம். நாட்டில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய சபாநாயகரின் கல்வி தகமை விவகாரம். அசோக ரன்வல ராஜினாமா. புதிய சபாநாயகர் தொடர்பில் வெளியான தகவல். இதுவரை வெளியாகாத மர்ம விடயங்களை வெளிவிட்ட anura அரசு. மஹிந்தவின் பாதுகாப்புக்கு வருடம் செலவு செய்த தொகை எவ்வளவு தெரியுமா? தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் குழப்பம். மாவையை கடும் தொனியில் எச்சரித்த சாணக்கியன். கிருணிகாவுக்கு வழங்கப்பட்டுள்ள புதிய பதவி. ஐக்கிய மக்கள் சக்திக்குள் முருகல் நிலை. ஜனாதிபதியான பின் அனுரவின் முதல் பயணம். வெளியான பயண விவரங்கள். யாழ்ப்பாணம் பலாலி வீதியில் ஒளிர மறுக்கும் வீதி விளக்குகள். நீண்ட காலமாய் கண்டுகொள்ளாமல் இருக்கும் அதிகாரிகள். யாழில் மர்ம காய்ச்சலால் கடும் பரபரப்பு. நிறைந்து வரும் வைத்தியசாலை. இதுவரை 7 பேர் பலி, 70 பேர் வைத்தியசாலையில் அனுமதி. சிவனொளி பாதமலை யாத்திரை இன்று முதல் ஆரம்பம். யாழ்ப்பாணத்தில் கூரை மேல் சோலர் அனுமதியில் முறைகேடு நடந்தது உறுதி. பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு நடவடிக்கை. வடக்கில் மயக்க மருந்து கொடுத்து கொள்ளையில் ஈடுபட்டவர்கள் போலீசாரால் கைது. விசாரணைகளில் வெளிவந்த பரபரப்பு தகவல். நல்லூர் ஆலயத்தில் நடந்த கார்த்திகை உற்சவம் வெளியான காணொளி. வடக்கு மக்களுக்கு வெளியான எச்சரிக்கை. மீண்டும் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை. செம்மலை, நாயாறு உள்ளிட்ட இடங்களில் கனியமணல் அகழ்வு முயற்சி முறியடிப்பு. இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவின் பாதுகாப்பு அதிகாரிகளின் எண்ணிக்கை anura அரசாங்கத்தால் குறைக்கப்பட்டுள்ள நிலையில் விடைபெறும் முன்னர் அவர்கள் mahinda ராஜபக்சவுடன் எடுத்த புகைப்படம் வெளியாகியுள்ளது. அதன்படி பாதுகாப்பிற்காக ஈடுபடுத்தப்பட்டிருந்த 116 மேலதிக பாதுகாப்பு அதிகாரிகள் நேற்றுடன் தமது கடமைகளை நிறைவுறுத்திக் கொண்டு வெளியேறியுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்புக்காக ஈடுபடுத்தப்பட்ட பாதுகாப்பு அதிகாரிகளின் எண்ணிக்கை 60ஆக குறைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதன் ஒரு கட்டமாக முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவின் பாதுகாப்பு அதிகாரிகள் வெளியேறியுள்ளனர். mahinda ராஜபக்சவை கொலை செய்வதற்கு சாதகமான சூழலை ஏற்படுத்திக் கொடுப்பதற்காய் 116 பாதுகாப்பு அதிகாரிகள் சேவையிலிருந்து மீள் அழைக்கப்பட்டுள்ளார்கள் என்ற சந்தேகம் எழுந்துள்ளதாக பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர் சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவித்தார். விடுதலை புலிகள் அமைப்பின் எண்ணக்கரு இலங்கையில் இன்றும் காணப்படும் நிலையில் இவ்வாறு பாதுகாப்பை குறைப்பது முறையற்றது. mahinda ராஜபக்சவை படுகொலை செய்வதற்காகவா அவரின் பாதுகாப்பு குறைக்கப்பட்டுள்ளதாக சந்தேகம் எழுவதாக மொட்டு கட்சியின் உறுப்பினர் மனோஜ் கமகே மேலும் கூறினார்.
வரி செலுத்தாமல் சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட மற்றும் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் போலியாக பதிவு செய்யப்பட்ட சுமார் 6000 வாகனங்கள் குறித்து லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்யும் ஆணைக்குழு தற்பொழுது விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. அடையாளம் காணப்பட்ட வாகனங்கள் தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக ஆணைக்குழு தெரிவிக்கிறது. இந்த வாகனங்கள் சுங்க வரிகள் மற்றும் இதர கட்டணங்களை வசூலிப்பதற்காக சுங்கத்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளும் தொடர்கின்றன. அசோக ரன்வல சபாநாயகர் பதவியை ராஜினாமா செய்துள்ள நிலையில் ராஜினாமா புதிய சபாநாயகர் நியமனம் எதிர்வரும் 17ஆம் தேதி மேற்கொள்ளப்பட வேண்டும் என நாடாளுமன்ற பிரதி பொதுச் செயலாளர் சமிந்த குலரத்ன தெரிவிக்கின்றார். எதிர்வரும் 17ஆம் தேதி பாராளுமன்றம் கூடவுள்ள நிலையில் அன்று புதிய சபாநாயகர் நியமனம் தொடர்பான வேட்புமனுக்கள் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சபாநாயகர் பதவியிலிருந்து தாம் விலகுவதாக அசோக ரன்வல நேற்று அறிவித்துள்ள நிலையில் புதிய சபாநாயகர் தெரிவு இடம்பெறவுள்ளது. சபாநாயகரின் ராஜினாமாவை ஜனாதிபதி ஏற்றுக்கொண்டால் புதிய சபாநாயகரை மீண்டும் நாடாளுமன்றம் தெரிவு செய்ய வேண்டும் என்றும் பொதுச் சட்டத்தின் கீழ் வாக்களித்து அல்லது நியமனம் மூலம் புதிய சபாநாயகரை தெரிவு செய்ய முடியும் என அவர் தெரிவித்தார். இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவின் பாதுகாப்பிற்காக மட்டும் போலீசாரால் வருடாந்தம் செலவிடப்பட்ட தொகை 32 கோடியே 60 லட்சம் ரூபாவுக்கும் அதிகமாகும். இலங்கையின் உயரடுக்கு பாதுகாப்பு அதிகாரிகளை நியமிப்பது தொடர்பில் செயற்படுவதற்கு அரசாங்கத்தினால் நியமிக்கப்பட்ட குழு முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பை முறையான மதிப்பீட்டின் பின்னர் பாதுகாப்பை குறைத்துள்ளது. அதன்படி முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்புக்காக ஈடுபடுத்தப்பட்ட police உத்தியோகத்தர்களின் எண்ணிக்கை தொடர்பில் தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக police அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவ்வப்போது கூடும் குழு பாதுகாப்பு மதிப்பீடு அறிக்கைகளை வரவழைத்து பாதுகாப்பிற்காக நியமிக்கப்பட்டுள்ள அதிகாரிகளின் எண்ணிக்கையை திருத்தும் என்றும் போலீசார் தெரிவிக்கின்றனர். police உத்தியோகத்தர்கள் மாத்திரம் குறைக்கப்பட்டுள்ளதாகவும் முப்படைகளின் ஆயுதப்படை அதிகாரிகளும் அவர்களின் பாதுகாப்புக்காக ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் அந்த அறிவிப்பில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் இன்று இடம்பெற்று வரும் நிலையில் மாவை சேனாதிராஜா வந்த பின்னர் கூட்டத்தை ஆரம்பிக்குமாறு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவமோகன் கோரியதால் கூட்டத்தில் குழப்ப நிலை ஏற்பட்டது. தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் வவுனியாவில் அமைந்துள்ள தனியார் விருந்தினர் விடுதியொன்றில் காலை 10 மணிக்கு நடைபெற ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. இந்நிலையில் இன்றைய கூட்டத்தில் வழமையை விட அதிகமான மத்திய குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது கூட்டத்தை ஆரம்பிக்க செயலாளர் முற்பட்டார். அப்போது குறுக்கிட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சி. சிவமோகன் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா வருகை தராமல் கூட்டத்தை நடத்த வேண்டாம் என தெரிவித்தார். இதனால் கூட்டத்தில் குழப்ப நிலை ஏற்பட்டது. இதன்போது அவர் பதவி விலகிவிட்டார். அவரின் தலைமையில் கூட்டம் நடத்த முடியாது, எனவே உடனடியாக கூட்டத்தை ஆரம்பிக்குமாறு ரசானிக்கின் கடும் தொனியில் தெரிவித்தார். மாவைக்கு தொலைபேசி அழைப்பை ஏற்படுத்தி வருவீர்களா என கேட்கும்போது சிவமோகன் தெரிவித்த போது, இது கால் சென்டர் அல்ல, கட்சி, உங்கள் வைத்தியசாலை அல்ல இது என்று சாணக்கியன் பதிலளித்தார். அவர் மாத்திரமல்லாமல் ஏனைய சில உறுப்பினர்களும் கூட்டத்தை உடனே ஆரம்பிக்குமாறு குறிப்பிட்டனர். இதனால் சிவமோகனுக்கும் அவர்களுக்கும் இடையில் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது.
கூட்டத்தை சிரேஷ்ட உபதலைவர் தலைமையில் உடனடியாக நடத்துங்கள், இல்லையென்றால் குழப்புபவர்களை வெளியேற்ற வேண்டி வரும் என பீட்டர் இளம்செழியனும் தெரிவித்தார். தன்னுடைய நிலைப்பாட்டில் சிவமோகனும் விடாப்பிடியாய் நின்றதால் நீண்ட நேரம் கூட்டம் ஆரம்பிக்கப்படாமல் போர்க்களமாக மாறியது. சிவமோகனுக்கு அருகில் எழுந்து சென்ற sumanthiran அவரை சமாளிக்கும் பணியில் ஈடுபட்ட போதும் அது பலனளிக்கவில்லை. இந்நிலையில் 10:45 மணியளவில் கூட்டம் இடம்பெறும் மண்டபத்திற்கு மாவை சேனாதிராஜா வருகை தந்தார். இதன்போது உங்கள் தலைமையில் கூட்டத்தை நடத்த முடியாது மாவை ஐயா, எனவே அந்த கதிரையில் இருக்க வேண்டாம், இந்த பக்கம் வாருங்கள் என்று பாராளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் அவருக்கு தெரிவித்தார். அதனை பொருட்படுத்தாத மாவை சேனாதிராஜா முன்பகுதியில் உள்ள இருக்கையில் சென்று அமர்ந்தார். அதன் பின்னர் கூட்டத்தில் அமைதி ஏற்பட்டதுடன் கூட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் கிருணிகா பிரேமச்சந்திரவுக்கு தேசிய பட்டியல் வாய்ப்பு வழங்கப்படாமை தொடர்பில் கடும் அதிருப்தி வெளியிடப்பட்டுள்ளது. எனினும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் கொழும்பு மாநகர சபைக்கு மேயர் வேட்பாளராக கிருணிகாவை களமிறக்க ஐக்கிய மக்கள் சக்தி திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. கடும் இழுபறிக்கு மத்தியில் தேசிய பட்டியல் பிரச்சினைக்கு ஐக்கிய மக்கள் சக்தி தீர்வு கண்டுள்ளது. ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க எதிர்வரும் 15ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை ஜனாதிபதி அரச முறை பயணமாக இந்தியாவுக்கு வருகை தருவார் என இந்திய வெளியுறவு அமைச்சகம் தெரிவிக்கின்றது. இலங்கையில் நடந்து முடிந்த ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்களுக்கு பின்னர் ஜனாதிபதி இந்தியாவுக்கு மேற்கொள்ளும் முதல் இருதரப்பு விஜயம் இதுவாகும் என இந்திய அமைச்சகம் தெரிவிக்கின்றது. anurakumara திசாநாயக்க தன்னுடைய விஜயத்தின் பொழுது இருதரப்பு சந்திப்புகள் இந்திய குடியரசுத் தலைவர் இல்லத்தில் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து பரஸ்பர நலன் சார்ந்த இருதரப்பு பிரச்சினைகள் குறித்து பிரதமர் நரேந்திர மோடியுடன் கலந்துரையாடுவார் எனவும் குறிப்பிடப்படுகிறது. யாழ்ப்பாணம் பலாலி வீதி உரும்பிராய் பகுதியில் பொருத்தப்பட்டுள்ள மின் விளக்குகள் நீண்ட காலமாக ஒளிராததால் நாங்கள் மிகவும் அசௌகரியங்களை எதிர்நோக்குகின்றோம் என மக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். அவர்கள் மேலும் தெரிவிக்கையில், இலங்கை மின்சார சபை மற்றும் வீதி அபிவிருத்தி அதிகார சபை ஆகிய இரண்டு அரசு நிறுவனங்களுக்கு உரித்தான சுமார் 20க்கும் அதிகமான வீதி விளக்குகள் குறித்த வீதியில் பொருத்தப்பட்டுள்ளன. இருப்பினும் மிக நீண்ட காலமாக அந்த வீதி விளக்குகள் ஒளிர்வது இல்லை. சம்பந்தப்பட்ட அரசு நிறுவனங்களான வலி கிழக்கு பிரதேச சபை, வீதி அபிவிருத்தி அதிகார சபை, இலங்கை மின்சார சபை ஆகியவற்றில் நாங்கள் எழுத்து மூலமான அறிவித்தல் வழங்கியும் அவர்கள் அந்த வீதி விளக்குகள் ஒளிர்வதற்கான வேலை திட்டங்கள் எதையும் செய்யவில்லை. உரும்பிராய் சந்தையில் அதிகளவான வர்த்தக நிலையங்கள் மற்றும் மதுபான நிலையம் காணப்படுவதால் அங்கு சன நெரிசல் காணப்படுகிறது. அதனால் குறித்த பகுதியில் தொடர்ந்து வீதி விபத்துகள் இடம்பெறும் நிலை காணப்படுகிறது. யாழ்ப்பாணத்தில் சமீப நாட்களாக பரவி வரும் எலிக்காய்ச்சல் நோயால் இதுவரை 70 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் கலாநிதி ஆ. கேதீஸ்வரன் தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில், யாழில் எலிக்காய்ச்சல் நோயினால் இதுவரை 58 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இவர்களில் பருத்தித்துறை சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் 24 பேரும், கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் 24 பேரும், மருதங்கேணி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் 6 பேரும் மற்றும் சாவகச்சேரி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் 4 பேரும் இனங்காணப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார்.
இந்த ஆண்டுக்கான சிவனொளிபாதமலை யாத்திரை பருவகாலம் இன்று முதல் ஆரம்பிக்கப்படுகிறது. இதற்கான விசேட வர்த்தமானி அறிவித்தல் இரத்தினபுரி மாவட்ட செயலாளர் வசந்த குணரத்னவின் கையொப்பத்துடன் வெளியிடப்பட்டுள்ளது. வர்த்தமானி அறிவித்தலின்படி சிவனொளிபாதமலை வளாகத்தில் தற்காலிகமான தங்குமிடங்களை அமைத்தல், பராமரித்தல், கட்டடங்கள் கட்டுதல், யாசகம் பெறுதல் உள்ளிட்ட நடவடிக்கைகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் பெரும் சர்ச்சைக்கு உள்ளாகியிருக்கும் சோழர் அனுமதி வழங்கல் தொடர்பில் இலங்கை மின்சார சபையின் யாழ்ப்பாண பிராந்திய பொறியியலாளர் அலுவலகம் தவறிழைத்திருப்பதாக குறிப்பிட்டுள்ள இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு பாதிக்கப்பட்ட பாவனையாளர்களுக்கு உடனடியாக நீதி வழங்குமாறு பணித்துள்ளது. மேலும் பாவனையாளர் ஒருவருக்கு இணைப்பு அனுமதி வழங்குவதற்காக பாவனையாளரிடமிருந்து பணம் அறவிடப்பட வேண்டும் என குறிப்பிடப்படும் உள்ளக சுற்று நிருபங்கள் அல்லது பொது நடைமுறைகள் மற்றும் ஆவணங்கள் ஏதும் இருப்பின் அது பற்றி தங்களுக்கு அறிய தருமாறும் இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் பாவனையாளர் விவகாரங்களுக்கான பணிப்பாளர் யசந்த ரதுவிதான இலங்கை மின்சார சபையின் பிரதம பொறியியலாளரை கடிதம் மூலம் கேட்டுக்கொண்டார். வடமாகாணத்தில் மயக்க மருந்து கொடுத்து நகைகள் மற்றும் வாகனங்களை திருடும் சம்பவத்துடன் தொடர்புடைய இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக வவுனியா மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு போலீசார் தெரிவித்தனர். குறித்த கைது நடவடிக்கை நேற்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் மயக்க மருந்து கொடுத்து நகைகள் மற்றும் வாகனங்களை திருடும் குழு ஒன்று செயற்பட்டு வருகிறது. அதுபோல வடக்கிலும் அவ்வாறான குழு ஒன்று செயற்பட்டு வருகிறது. அந்த குழு வவுனியா நகர பகுதியிலிருந்து சிவப்பு நிற முச்சக்கர வண்டி ஒன்றை வாடகைக்கு அமர்த்தி சென்று முச்சக்கர வண்டி சாரதிக்கு மயக்க மருந்தை கொடுத்து அவரை கீழே விழுத்துவிட்டு முச்சக்கர வண்டி ஒன்றை கடத்திச் சென்ற சம்பவம் பதிவாகியுள்ளது. இது தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்த நிலையில் குறித்த சம்பவத்தோடு தொடர்புடைய இருவர் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்டிருந்த விசாரணைகளில் குறித்த முச்சக்கர வண்டிக்கு நீல நிற வர்ணப்பூச்சு பூசி வாகன இலக்குத்தகடு மாற்றப்பட்டு விற்பனை செய்தமை தெரிய வந்ததை தொடர்ந்து முச்சக்கர வண்டி மீட்கப்பட்டது. அத்துடன் அச்சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் வடக்கில் இடம்பெற்ற மேலும் சில குற்றச் செயல்களோடு தொடர்பு பட்டமையும் தெரிய வந்துள்ளது. யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தில் திருக்கார்த்திகை உற்சவம் நேற்று வெள்ளிக்கிழமை மாலை பக்தி பூர்வமாக இடம்பெற்றது. கார்த்திகை மாத கார்த்திகை நட்சத்திரத்துடன் கூடிய குமராலய தீப திருநாளான நேற்று மாலை 4:30 மணிக்கு வசந்த மண்டப பூஜை நடைபெற்று வள்ளி தெய்வானை சமேதராக கைலாச வாகனத்தில் முத்துக்குமார சுவாமி எழுந்தருளி ஆலய முன்றலில் அமைக்கப்பட்டிருந்த சொக்கப்பானை கொளுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நல்லூர் முருகப்பெருமான் வெளி வீதி உலா வந்தமை சிறப்பாக நடைபெற்றது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்ட அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவு வேளையில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களில் 75 மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை பெய்யக்கூடும்.
முல்லைத்தீவு, செம்மலை, நாயாறு உள்ளிட்ட இடங்களில் தனியார் நிறுவனம் ஒன்று இல்மனைட் அகழ்வுக்கு எடுத்த முயற்சி நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் மற்றும் அந்த பகுதி மக்களின் கடுமையான எதிர்ப்பால் தடுத்து நிறுத்தப்பட்டது. மக்களின் அனுமதியின்றி அத்துமீறி எமது இடங்களில் கனியமணல் அகழ்வு மேற்கொள்ள முடியாதென்றும் உடனடியாக இந்த அகழ்வு முயற்சிகளை கைவிட்டு அங்கிருந்து வெளியேறுமாறும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் மற்றும் பொதுமக்கள் தமது கடுமையான எதிர்ப்பை நேற்று வெளியிட்டனர். ஏற்கனவே கொக்குழாய் பகுதியில் அந்த பகுதி மக்கள் இடப்பெயர்வை சந்தித்த போது மக்களுக்குரிய சுமார் 44 ஏக்கர் வயல்காணிகளை அத்துமீறி அபகரித்து அங்கு கனியமணல் அகழ்வு மேற்கொள்ளப்பட்டிருப்பதை ரவிகரன் இதன்போது சுட்டிக்காட்டியிருந்தார்.
சரியா? நாங்கள் முந்தைய சொல்லியிருக்கோம், பொதுமக்களை கேளாமல் மக்களை கேளாமல் நீங்க வரக்கூடாது. இல்ல இல்ல, இது எங்கட இடம், எங்கட இடம். இந்த இடத்துக்கு மக்களை கேளாமல் நீங்கள் வரக்கூடாது. வேற ஜிஏஐஜி என்ற கதை எங்களுக்கு தேவையில்லை. ஜிஏடிஎஸ் என்ற கதை எங்களுக்கு தேவையில்லை. இது மக்கள் இந்த இடம், மக்களை கேளாம நீங்க வராது.
மக்களை கேட்காமல்
சரியா?
மக்கள்கிட்ட அனுமதி.
நீங்கள் மக்களை கேளாமல் எங்கட கடற்கரையில மண் அகழ்வுக்கான ஆயத்த நடவடிக்கை செய்ய வேண்டாம்.
ஐயா
கொக்குழாயில 44 ஏக்கர் எடுத்து அங்க சீர்கட்டு போய் கிடக்கும். அந்த இடம் மூடுபடையில தண்ணி கடல்ல இருந்து வருது. இப்படி ஒவ்வொருவரும் எடுத்து கொண்டு போக நாங்கள் என்ன சாகிறதா இடம்? நீங்கள் அப்படி எங்களை கேளாமல் வந்தா அளக்கக்கூடாது, எடுக்கக்கூடாது.
ஐயா ஐயா, உங்களோட அனுமதி இல்லாம இது வந்து யாருக்குமே நாங்க அப்ரூவல் கொடுக்க மாட்டோம்.
நீங்க பார்க்க வேண்டாம். அது பாரன், நீங்கள் பார்க்க வேண்டாம், பார்க்க வேண்டாம்.
உங்களுக்கு ரெக்வஸ்ட் யாரு தந்தது? மக்களை தந்தது. மக்கள் தந்ததா? யாரு தந்த உங்களுக்கு ரெக்வஸ்ட்? இல்ல அரசாங்கம் தந்ததா?
இது வந்து நார்மல் ப்ரொசீஜர் ஐயா.
44 ஏக்கர் கொக்குழாயில அந்த இடத்தை பிழை, மண் பிழை.
பார்லிமெண்ட்
என்ன நீங்க வரையலாம்.
ஐயா, நாங்க கவர்மெண்ட் சர்வன்.
நீங்க கவர்மெண்ட் சேவன் யாருக்கு சேவை செய்றீங்க?
நீங்கள் இங்க மக்களுக்கு
யாருக்கு சேவை செய்றீங்க? மக்களுக்கு தான். ஏன் அரசாங்கம்? அரசாங்கம் யாரு?
நீங்க சொல்லுங்க, மக்கள்
ஒரு ரிக்வஸ்ட் ஒன்று வந்தா ஐயா, ஒரு
அரசாங்கம் மாறுங்க, அரசாங்கம் மாறு.
மக்கள் மருத்துவம்
நீங்க யாருக்கு வேலை செய்றீங்க?
அரசாங்கம் நீங்க தான்.
அப்ப பிறகு என்ன? மக்கள்கிட்ட விருப்பம் இல்லாம நீங்க எப்படி வந்து ஆய்வு செய்வீங்க?
மக்கள்கிட்ட கேளுங்க ஐயா. நாங்க உங்களோட சண்டை பிடிக்க இல்ல, உங்களோட சண்டை பிடிக்க இல்ல.
உங்களுக்கு ரெக்வஸ்ட் எடுத்தது இந்த ஒரு மக்களா இல்ல அரசாங்கமா?
சரியா?
யாருன்னு சொல்லணும் இல்ல.
மக்களை கேளுங்க.
நீங்கள் அப்படி கலக்கலாம் சரியா?
அடுத்த முறை
நாங்கள் தான் சம்பளம் கவர்மெண்ட் உங்களுக்கு சலரி தருது.
சரி, அடுத்த முறை கேட்டுட்டு வரோம்.
No, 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 no.
நான் பார்லிமெண்ட்ல கதைக்கிறோம் கிடக்கட்டும்.
அனுரகத்துல உங்களோட வாகனத்தையும் பறிக்கிறோம்.
இங்க வரைக்க எங்கட இடத்துல வரைக்க நீங்க கேட்டுதான் வரும்.
அவரை எங்கேயும் கலைக்கிறதுக்கு தான் நாங்க தெரிவு செஞ்சு விட்டுருக்கிறோம்.
சரியா
பார்லிமெண்ட்னா பார்லிமெண்ட் போறதுக்கு தான் தெரிவு செஞ்சு விட்டுருக்கு.
தம்பி? இந்த இடத்தை விட்டு போங்க. சரியா?
நீங்க இனிமேல் இப்படி வராதுங்க. அந்த சொல்ல மக்களுக்கு சொல்லாம கொள்ளாம வந்து இப்படி செய்யாது.
இப்படி வராதீங்க, மக்களுக்கு சொல்லாம வராது.
மக்களுக்கு முதல் தெளிவுபடுத்துவோம். மக்கள் விருப்ப வெறுப்ப பாருங்க.
இப்ப
அதுக்கு பிறகு நீங்க செய்யலாம்.
ஐயா,
இல்ல, நீங்க முதல் கேளுங்க.
அதெல்லாம் நீங்க கொக்குழாயில எங்களுக்கு தெரியும், கொக்குழாயில நடந்தது எங்களுக்கு.
விருப்பம் இல்லாத இந்த மக்கள் ரோட்ல நிக்கிறாங்க.
இப்படியே எல்லாரும் எடுத்து கொண்டு போங்க.
மக்களோட விருப்பம் பார்த்து தான் ப்ரொஜெக்ட்டுக்கு அப்ரூவல் கொடுப்போம்.
இப்படியே
உப்புலான விருப்ப வெறுப்பு இல்லை என்று ஒத்துக்கொள்றீங்களோ அதே மாதிரி தான் இதையும் செய்வீங்க. நீங்க இப்ப வாருங்க, செக் பண்றீங்க, நீங்க கெசட் பண்ணீங்க மக்களுக்கு தெரியாமல், பிறகு வந்து கெசட்டை தூக்கி போடுங்க.
மக்களுக்கு தெரியாம
இதை நடத்துவாங்க.
தெரியாம அப்படித்தானே கொக்குழாய் நடந்தது. நீங்க போங்க.
தெரியாம வர மக்களுக்கு தெரியாம வர.
கொழும்பில் பரபரப்பு, மஹிந்தவை கொலை செய்ய முயற்சி. நேற்றுடன் mahinda வீட்டில் இருந்து விடைபெற்று வெளியேறிய பாதுகாப்பு அதிகாரிகள். மீண்டும் களத்தில் இறங்கினார் anura. நாட்டுக்குள் இறக்கப்பட்ட 6000 போலி வாகனங்கள் பறிமுதல் திட்டம். நாட்டில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய சபாநாயகரின் கல்வி தகமை விவகாரம். அசோக ரன்வல ராஜினாமா. புதிய சபாநாயகர் தொடர்பில் வெளியான தகவல். இதுவரை வெளியாகாத மர்ம விடயங்களை வெளிவிட்ட anura அரசு. மஹிந்தவின் பாதுகாப்புக்கு வருடம் செலவு செய்த தொகை எவ்வளவு தெரியுமா? தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் குழப்பம். மாவையை கடும் தொனியில் எச்சரித்த சாணக்கியன். கிருணிகாவுக்கு வழங்கப்பட்டுள்ள புதிய பதவி, ஐக்கிய மக்கள் சக்திக்குள் முருகல் நிலை. ஜனாதிபதியான பின் அனுரவின் முதல் பயணம், வெளியான பயண விவரங்கள். யாழ்ப்பாணம் பலாலி வீதியில் ஒளிர மறுக்கும் வீதி விளக்குகள், நீண்ட காலமாய் கண்டுகொள்ளாமல் இருக்கும் அதிகாரிகள். யாழில் மர்ம காய்ச்சலால் கடும் பரபரப்பு, நிறைந்து வரும் வைத்தியசாலை. இதுவரை 7 பேர் பலி, 70 பேர் வைத்தியசாலையில் அனுமதி. சிவனொளி பாதமலை யாத்திரை இன்று முதல் ஆரம்பம். யாழ்ப்பாணத்தில் கூரை மேல் சோலர் அனுமதியில் முறைகேடு நடந்தது உறுதி. பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு நடவடிக்கை. வடக்கில் மயக்க மருந்து கொடுத்து கொள்ளையில் ஈடுபட்டவர்கள் போலீசாரால் கைது. விசாரணைகளில் வெளிவந்த பரபரப்பு தகவல். நல்லூர் ஆலயத்தில் நடந்த கார்த்திகை உற்சவம் வெளியான காணொளி. வடக்கு மக்களுக்கு வெளியான எச்சரிக்கை, மீண்டும் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை. செம்மலை, நாயாறு உள்ளிட்ட இடங்களில் கனியமணல் அகழ்வு முயற்சி முறியடிப்பு.